ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு காணொளியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியில மேரி ஸ்லேசர் அப்படின்ற ஒரு மிஷனரியை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். மேரி ஸ்லேசர் 1948ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் நாள் ஸ்காட்லாந்து அப்படின்ற ஒரு தேசத்துல ஒரு ஏழையான குடும்பத்துல இரண்டாவது மகளா பிறந்தாங்க. அவங்க அப்பா ரொம்ப பெரிய குடிக்காரர், அவங்க அம்மா ரொம்ப பக்தி நிறைந்தவங்க. அதனால அவங்க அம்மா பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு பைபிள் பத்தின நிறைய காரியங்களை அவங்களுக்கு கத்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா அடிக்கடி சொல்வாங்க, ஆப்பிரிக்கா தேசத்துல கருப்பு மனிதர்களுக்கு இன்னும் சுவிசேஷம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றதுனால அவங்க அம்மா மூலமா இவங்களுக்கும் அந்த சிறு வயதிலேயே மிஷினரிகளை பத்தின தாக்கம் உண்டாச்சு. அதனால அடிக்கடி மேரி ஸ்லேசர் சொல்லுவாங்க, நானும் மிஷினரியா தான் போறேன், அதுவும் கருப்பின சிறுவர் சிறுமிகளுக்கு இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மேரியின் தரிசனமாக லட்சியமாக மாறியது. மேரிக்கு 14 வயதாகும் போது அவங்க அப்பாவும் அவங்க 2 சகோதரர்களும் மரித்து போயிட்டாங்க. இது மேரியின் தரிசனத்தையும் லட்சியத்தையும் தகர்த்து எரியக்கூடியதாக இருந்துச்சு. மேரி தொடர்ந்து தன்னுடைய குடும்பத்தின் பாரத்தை சுமக்க வேண்டியதுனால 14 வயதிலேயே மேரி தினமும் 10 மணி நேரம் ஒரு மில்லுல வேலை செஞ்சாங்க. தன்னுடைய குடும்பத்தின் கடினமான சூழ்நிலையில மேரி வளர்ந்ததுனால தைரியமாக, பொறுமையாக, வெறுப்பையும் விடாமுயற்சியும் பெற்றுக்கொள்ள வாய்ப்பா இருந்துச்சு. மேரி ஆள் சேகரிக்கப்பட்ட மிஷனரி விவரங்கள்ல ஆப்பிரிக்காவிலும் காலாபார், அதாவது இன்றைய நாள்ல நைஜீரியா அப்படின்னு சொல்லப்படுற மிஷனரி பணித்தளம் மேரியின் கவனத்தை ரொம்ப கவர்ந்துச்சு. மக்கள் மண்டை ஓட்டை வணங்கி அந்நிய தேவர்களுக்கு நரபலி கொடுப்பது, குற்றவாளியை விஷம் உண்ணும்படியாகவோ அல்லது கொதிக்கும் எண்ணெயில் கையை விடும் தண்டனை கொடுப்பது, இரட்டை பிள்ளைகள் பிறந்துவிட்டால் இது பிசாசின் சக்தியால் உண்டானது என கருதி பிள்ளைகளை கொன்று விடுவதுடன் தாயையும் காட்டுக்குள் விரட்டி விடுவது, கிராம தலைவன் இருந்தால் அவனோடு கூட அவனது பெண் சாதி பிள்ளைகளையும் வெட்டி புதைத்து விடுவார்கள். இவைகளை கேள்விப்பட்ட மேரி அவர்களுக்கு மீட்பர் இயேசுவை பற்றி சொல்ல தன்னையே அர்ப்பணித்து இவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லி இவர்களது மூட பழக்க வழக்கங்களை மாற்றி எங்கெல்லாம் ரெட்ட பிள்ளை பிறக்குதோ அங்கெல்லாம் உடனே போய் அந்த பிள்ளைங்களை எல்லாம் காப்பாத்தி தத்தெடுத்து வளர்க்க முயற்சி பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, அதை தான் மிகப்பெரிய தீர்மானமாவும் வச்சிருந்தாங்க. மேரியின் பொறுமையும் தைரியமும் விடாமுயற்சியும் மேரிக்கு ஜனங்களின் மூட பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடிய ஆற்றலை கொடுத்துச்சு. காலாபார் வந்து சேர்ந்தவுடன் டியூக் டவுன் என்ற இடத்தில் மிஷனரியாக பணியாற்றி கொண்டிருந்த திரு ஆண்டர்சன் என்ற மிஷனரியும் அவரது மனைவியும் மேரியை ஏற்றுக்கொண்டு எல்லா உதவிகளையும் செஞ்சாங்களாம். மேரி வாழ்ந்த பகுதியிலேயே மக்கள் ஒருவருக்கொருவர் மிருகத்தனமா சண்டையிட்டுக் கொள்வதும் குடித்து வெறித்து இரவு முழுவதும் நடனம் பண்ணுவதும் வழக்கமா இருந்துச்சு. ஒவ்வொரு குழுவும் மூர்க்கமா சண்டையிட்டுக்குவாங்களாம். டியூக் டவுன்ல ஆசிரியராக பணிபுரிஞ்சுக்கிட்டே ஆப்பிரிக்கா மக்களின் மொழியை கற்றுக்கொண்டாள் மேரி.
சிறுவர் சிறுமிகளுடன் அதிகம் பழகினால் பிள்ளைகளுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுக்கும்படி வகுப்புகளை ஆரம்பிச்சாங்களாம். ஆரம்பத்துல பிள்ளைங்க கொஞ்சம் குறைவாதான் வந்தாங்க. ஆனா படிப்படியா ஆயிரமா உயர்ந்தது. ஞாயிற்றுக்கிழமைகளில அது ஓய்வு நாள் பள்ளிக்கூடமாக, அதாவது சண்டே கிளாஸா கூட மாறிடுச்சு. மேரியின் பொறுமையும் தைரியமும் விடாமுயற்சியும் மேரிக்கு கல்வியையும் கிறிஸ்துவையும் கற்றுக் கொடுக்கும் ஆற்றலை கொடுத்துச்சு. எங்கெல்லாம் இரு கிராமங்களுக்கு இடையில சண்டை வரப்போகுது அப்படின்னு கேள்விப்படுறாங்களோ அங்கெல்லாம் தைரியமா போயிட்டு அந்த சண்டையை நிறுத்திடுவாங்களாம். பல கிராம தலைவர்களின் நம்பிக்கையை பெற்றால் இவள் மக்கள் நீதிபதியாகவும் ஆசிரியராகவும் மருத்துவராகவும் மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல தோழியாகவும் இருந்திருக்கிறாங்க. மேரியின் அன்பு மற்றும் மிஷனரி சேவையினால் கவரப்பட்ட மக்கள் அவரை அன்புடன் அம்மா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம். இங்கிலாந்து அரசு மேரி பணி செய்த பகுதிகளில் மேரி ஸ்லேசரை நீதிபதியாக நியமித்து அன்றிலிருந்து வெள்ளை ராணி அப்படின்னு கூட அழைக்கப்பட்டாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட முதல் பெண் நீதிபதி மேரி ஸ்லேசர். மேரி கிட்ட இருந்த பொறுமையும் தைரியமும் விடாமுயற்சியும் மேரி கிராமங்களிடையே சமாதானம் உண்டு பண்ணக்கூடிய ஆற்றலை அவங்களுக்கு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்ல, பல முறை மேரி மலேரியாவினால் பாதிக்கப்பட்டு உடல் பலவீனப்பட்ட போதுல கூட ஆப்பிரிக்காவிலேயே தொடர்ந்து அவங்களுடைய சேவையை அவங்க அருமையா செஞ்சுட்டு வந்தாங்க. 1903ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் ஞானஸ்நானத்தின் போது பிற மக்களுடன் சேர்ந்து இவரது விடுதியின் 7 பிள்ளைங்க ஞானஸ்நானம் எடுத்தாங்களாம். ஒரு அழகிய திருச்சபையும் இதனால உருவாச்சு. தொடர்ந்து தாக்கி வந்த மலேரியா விஷக்காய்ச்சல், முகம், தலையில் ஏற்பட்ட கட்டிகள் சீக்கிரம் அவரை வயதானவர் போல தோற்றமளிக்க வச்சுச்சு. தலையில இருந்த கட்டியால தலை வழுக்கையாயிடுச்சு. திருமணம் செய்யாமல் தனித்திருந்து ஊழியம் செஞ்சாங்க. தனது 40 வருட ஆப்பிரிக்க ஊழியத்துக்கு பிறகு 1915ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி தனது 66ஆம் வயதில் தனது மண் குடிசையில் தேவராஜ்யம் சேர்ந்தாங்க. மேரியின் சிறு வயதும் இளமையும் வாலிபமும் அவங்களுக்கு மகிழ்ச்சியை தரவே இல்லை. ஆனா கஷ்டம், தனிமை இவைகளே அவளுக்கு கிடைத்தது. நமக்கு ஏதாவது கிடைக்கல அப்படின்னா உடனே நம்ம அம்மா அப்பாவையோ இல்ல நம்ம கடவுளையோ குறை சொல்லுவோம். ஆனா மேரி யாரையும் குறிச்சு குறையே சொல்லல. தனக்கு ஏற்பட்ட கடினமான கஷ்டமான வேதனையான சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் திட நம்பிக்கையோடு அந்த சூழ்நிலைகளை திறம்பட கையாண்டாங்க. நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்ற பிலிப்பியர் 4:6 என்ற வார்த்தையின்படியே ஸ்தோத்திரத்தால் தேவனுக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டாங்க. கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல என்று லூக்கா 9:62 சொல்வது போல அந்த வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவுக்கான தன்னுடைய பயணத்தில் தீராத வியாதியிலும் அதிகமான வேதனையிலும் கடினமான மனசோர்விலும் பின்வாங்காமல் தொடர்ந்து இயேசுவை பின்பற்றி தேவன் தனக்கு நியமித்திருந்த பாதையில் பயணித்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு சென்றடைந்ததை போல நாமும் தேவன் நமக்கு நியமித்திருக்கிற பாதையின் வழியாக செல்ல நம்மை ஒப்புக் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.